கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் அன்னாரின் அருமை தோழர்களில் ஒருவராகிய சையதுனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அழகான பதிவை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக, யார் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என ஓதுகிறார்களோ அவர்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் 4000 நன்மைகள் எழுதப்படுகிறது, அதே போன்று 4000 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என அறிவித்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு எழுத்துக்கு 4000 நன்மைகள் எழுதப்படுகிறது என்றால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த வாசகத்திலே மொத்தம் 19 எழுத்துக்கள் உள்ளன. ஒவ்வொரு எழுத்துக்கும் 4000 வீதம் நீங்கள் 19 எழுத்துக்களுக்கு பார்த்தால் சுப்ஹானல்லாஹ் 76,000 நன்மைகள் பதியப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, ஒரு வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இதில் ஒரு விடுத்தம் நாங்கள் சொல்கின்ற பொழுது 76,000 நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கிறது, 76,000 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். அப்படியான வார்த்தைகளை நமது வாழ்க்கையிலே நாங்கள் தொடர்ந்து வழக்கமாக்கிக் கொள்வோம். அதன் பரக்கத்தால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகளை நாங்கள் அதிகரித்துக் கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. ஆமீன். பிஜாஹி சய்யிதில் அமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.